எங்களோட அழைப்பை மதிச்சு இங்கே வந்து கூடியிருக்க எல்லா விவசாய பெருமக்களுக்கும் எங்களோட அன்பார்ந்த வணக்கங்கள். நாங்கள் வந்து அமிர்தா வேளாண்மை கல்லூரியிலேருந்து வந்திருக்கோம். இன்னைக்கு சொக்கனூர் குழுவும் பொட்டண்டிபுரமும் குழுவும் சேர்ந்து செய்முறை விளக்கங்கள் பண்ணுறோம். இன்னைக்கு வந்து மொத்தமாக 4 செய்முறை விளக்கங்கள் பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் வந்து காண்டாமிருக வண்டு, அதுக்கப்புறம் வந்து அந்த கூன் ஊசி வண்டு, அந்த சிவப்பு கூன் வண்டு, அது மூலியமா வந்து இனப்பொறி மூலியமா எப்படி கட்டுப்படுத்தலாம், அது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து இந்த தேனி வளர்ப்பு அதை பற்றியும், அதுக்கப்புறம் வந்து தென்னை டானிக் அதை வந்து எப்படி கட்டுறது, அதால நமக்கு என்னென்னலாம் யூசஸ் இருக்கு, அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம்.
காண்டாமிருக வண்டோட வாழ்க்கை சுழற்சியை பார்க்க போறேன். முதலாவது இது மொட்டையா தான் இருக்கும். 12 நாள் இது மொட்டையா தான் இருக்கும். காண்டாமிருக வண்டு வந்து அதோட குறுக்கு பாதியிலே வந்து உள்ளே ஏறி அந்த மொத்தம் இது எப்படி
பாதிப்பிதர்களாகிய இருந்த தென்னை மரங்களை தோப்பிலிருந்து நீக்கி எருத்தல் வேண்டும்.
இதுக்கு வந்து இன்னும் இது நம்ம வந்து
இப்ப வந்து நம்ம பாத்தீங்கன்னா தேன் கூடு, அதாவது எப்படி வந்து நம்ம பீ பாக்ஸ் வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஃப்ரேம்ல வந்து நம்ம என்ன பண்ணோம்னா மூணாவது நாள்ல இருந்து நாலாவது நாள் ஆகும். அதுக்கப்புறமேட்டு ஒரு வாரத்துல இருந்து 14வது நாள், ஒரு 2 வாரத்துக்குள்ள பாத்தீங்கன்னா அது மறுபடியும் ஒரு தேனியா மாறும். மேல வந்து ஒரு இப்படி இருக்கும், இதுக்கு மேலதான் வந்து அந்த ஃப்ரேம் வச்சு மூடுவாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணலாம்னா ஒரு பிளேட் மாதிரி எடுத்துக்கலாம். பிளேட் இல்ல கப்பு எடுத்து இங்க வச்சு சுகர் சிரப் இருக்குல்ல, நம்ம சர்க்கரை, அதே மாதிரி நம்ம அடிக்கடி போய் அதை தொந்தரவு பண்ணக்கூடாது. இப்ப நம்ம போயிட்டு சுகர் சிரப்
நல்லதா தெரியும்.
வந்து இங்க 20 நாள் பொராக்ஸ் மட்டும்.
தருவாங்க, அது மட்டும்
2 மரங்களுக்கு இருந்து 2 அடி தூரத்தில் 10 சென்டிமீட்டர் ஆழத்தில் வெள்ளை தீர்வு செய்யும்
மாதிரி இருக்கும். ஷார்ப் பண்ண பென்சில் மாதிரி மேல கூர்மையா இருக்கும். அப்ப அந்த மாதிரி அது
அப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த சிவப்பு பிங்க் கலரு சேர்ந்த மாதிரி இருக்கிறதுல கட்டுனீங்கன்னா நல்லா, ஏன்னா அது வந்து உயிரூட்டம் வந்து நல்லா இருக்குங்க அதுல. அப்ப நீங்க அந்த வேர் வந்து அந்த கத்தியை வச்சு கரெக்டா நல்ல தண்ணி வந்து
இப்போ வந்து நாங்கள் தெரியாத நாங்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நாங்கள் தேநீர் வளர்ப்பு பற்றி, தென்னை மரத்துக்கு மருந்து கட்டுறது, இந்த கூன் வண்டு இதெல்லாம் பார்த்தா எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இது நாள் வரைக்கும் நாங்கள் கட்டுனது இல்லை. இப்போ நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு இருக்கோம். ரொம்ப நன்றி நீங்கள் வந்ததுக்கு. உங்கள் காலேஜுக்கும் ரொம்ப நன்றி. Thanks.
நீங்கள் லேட்டஸ்ட்டு டெக்னாலஜி, புது விஞ்ஞான முறைப்படி நீங்கள் சொல்லித்தர
தேனி வளர்ப்பு பற்றி சொன்னது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்தது, நல்லா இருக்கு.
பயிற்சி வந்து தென்னையில் வந்து எப்படி பராமரிக்கிறங்கிறத பற்றி நல்ல முறைக்கு செயல் விளக்கமெல்லாம், காண்டாமிருக வண்டு, சிவப்பு கூன் வண்டு, அதுக்கு வந்து மகரந்த சேர்க்கையை அதிகப்படுத்துறதுக்காக தேனி பயிற்சி, அதில் வந்து தென்னையில் வந்து மகசூல் அதிகரிக்க நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாக வந்து தென்னை டானிக் கட்டுனது எல்லாம் உபயோகமாக நல்ல முறைக்கு செஞ்சு காட்டினாங்க.
ஐயா, இதை படிச்சுட்டு உங்களுக்கு என்ன ரேட்டிங் எங்களுக்கு கொடுக்கணுமோ அதை கொடுங்க.
ഒരു മിനിറ്റ്.